الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور انفسنا ومن سيئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له واشهد ان لا اله الا الله وحده لا شريك له واشهد ان محمدا عبده ورسوله கண்ணியத்திற்குரிய எல்லாமல்ல அல்லாஹல்ல ஷானஹு தாலாவின் நல்லடியார்களே அல்லாஹுடைய பேரொலால் இஸ்லாமிய கல்லூரியிலே முதலாவது பட்டமளிப்பு நிகழ்ச்சியில் பட்டம் பெற்றிருக்கின்ற மார்க் அறிஞர்களை ஊக்குவிப்பதற்காகவும் மற்றவர்களும் இந்த மார்க்க கல்வியை கற்பதிலே ஆர்வம் கொள்ள வேண்டும் என்பதற்காகவும் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்ற இந்த நிகழ்ச்சியிலே பயனுள்ள கல்வி என்ற தலைப்பு எனக்கு தரப்பட்டிருக்கிறது இந்த தலைப்பு தரப்பட்டதற்கான காரணம் என்னவென்று சொன்னால் கல்வியை பொறுத்தவரை முஸ்லிம் சமுதாயத்திலே எது கற்க வேண்டிய கல்வி எது மார்க்க கல்வி என்பது போன்ற பிரச்சனையில அதிகமான குழப்பம் காணப்படுகிறது ஒரு பக்கத்தில் நாங்களெல்லாம் மார்க்க கல்வி என்று பயின்ற காலகட்டத்திலே எங்களுக்கெல்லாம் என்ன சொல்லித்தரப்பட்டது என்று சொன்னால் நீங்கள் மதரசாவிலே படிக்கின்ற இந்த காலகட்டங்களிலே நாளிதழ்கள் பேப்பர் வாசிக்கக்கூடாது தினசரி பத்திரிகைகளையோ வார இதழ்களையோ வாசிக்கக்கூடாது வெளி உலகத்தோடு எந்தவிதமான விதமான தொடர்புகளும் வைத்துக் கொள்ளக்கூடாது எந்த விதமான புத்தகங்களையும் படிக்கக்கூடாது எங்களுக்கெல்லாம் சொல்லித்தரப்பட்டது ஆங்கிலத்தின் பக்கம் தலை வைத்து படுக்கவே கூடாது நாங்கெல்லாம் படிக்கிற காலத்தில் இப்படி சொல்லி தந்தார்கள் இதான் மார்க்க கேள்வி அதெல்லாம் காபியருடைய கல்வி அதெல்லாம் நம்மை வழிகெடுக்கக்கூடிய கல்வி இப்படி ஒரு பார்வை முஸ்லிம் சமுதாயத்தில் அதிகமான மார்க்க அறிஞர்களிடத்தில் நாங்கள் கற்கக்கூடிய காலத்தில் இருந்தது இதை பார்த்து ஆத்திரப்பட்ட இன்னொரு குரூப் என்ன பண்ணாங்க தெரியுமா இந்த கல்வியை படிக்கவே கூடாது நம்ம உலக கல்வியை தான் படிக்கணும் பட்டம் வாங்கணும் ஆங்கிலத்தை படிக்கணும் நாடுகளுக்கு நிகராக நம்மளும் வந்து சவால் விடணும் இந்த பாத்தியாவதற்கு படிச்சு தரக்கூடிய இந்த கல்வி நமக்கு வேண்டியது இல்ல அப்படின்னு சொல்லி அதுதான் கல்வி இது கல்வி இல்லை அப்படிங்கிற மாதிரியான ஒரு கருத்து இன்னொரு பக்கம் உருவானுச்சு இந்த ரெண்டுக்கு நடுவுல சில பேர் புகுந்து கொண்டு இஸ்லாத்துல மார்க்க கல்வி உலக கல்வி எல்லாம் ஒண்ணு கிடையாது எல்லாம் ஒண்ணுதான் இதை படிச்சாலும் ஒண்ணுதான் அதை படிச்சாலும் ஒண்ணுதான் கல்வியை ரெண்டா பிரிக்கிறதே பாவம் அப்படின்னு ஒரு கருத்து உண்டாகி மார்க்க கல்வி ஒண்ணுதான் இதை படிச்சாலும் ஒண்ணு என்ற ஒரு கருத்து சமுதாயத்தில் இன்றைக்கு நிலவி கொண்டிருக்கிறது மூணுமே தப்பு தான் இந்த மூன்று விதமான கருத்துக்கள்லயுமே உண்மை கிடையாதுங்க நாங்கள் படிக்கிற காலத்தில் உள்ள அந்த கல்வி எப்படி இருக்கு நீங்க தெரிஞ்சுக்கிறீங்க அதிலே நீங்க விளங்கிக்கலாம் நாங்கள் படிக்கக்கூடிய இன்னைக்கு ஐந்து மாணவர்கள் மௌலவிகளாக பட்டம் பெற்றிருக்கிறார்கள் இந்த மௌலவிகளுக்கு மௌலவி உங்களுக்கு புரியதுக்காக சொல்றோம் அப்ப இவர்கள் இன்றைக்கு மார்க் அறிஞராக பட்டம் பெற்றிருக்கிறார்கள் என்று சொன்னால் இவர்கள் எந்த ஒரு அரபு நூலையும் எடுத்து வாசித்து தமிழாக்கம் செய்வார்கள் அரபியிலே உரை நிகழ்த்துவார்கள் அரபியிலே வருகிற கடிதங்களை வாசித்து அவர்களுக்கு பொருள் சொல்ல முடியும் அதுபோல மேடையிலே உரை நிகழ்த்துவார்கள் கட்டுரைகள் எழுதுவார்கள் இந்த மார்க்கறிஞர்களுக்கு கொடுக்கப்பட்ட பயிற்சியில கம்ப்யூட்டரை கையாளுவார்கள் கதைசுகளை நூல் வடிவில் இல்லாமல் கணினி மூலமாகவே அவர்கள் எடுத்து ஆய்வு செய்வார்கள் இன்டர்நெட்டில் இருந்து டவுன்லோடு செய்து கொள்வார்கள் கம்ப்யூட்டர் உள்ள பலவிதமான புரோகிராம்களை அவர்கள் கற்றிருக்கிறார்கள் கணிதத்தை கற்றிருக்கிறார்கள் ஆங்கில மொழியை கற்றுக்கிறார்கள் ஆங்கிலத்தில் சரளமாக பேசுவார்கள் வாசிப்பார்கள் இப்படியெல்லாம் பலவிதமான கல்விகளை சில தொழில் கல்வியும் கற்றுக்கிறார்கள் இப்படிப்பட்ட கல்வி கற்றவர்களை இன்றைக்கு மார்க்க அறிஞர்கள் என்று ஒரு ஐந்து பேரை உருவாக்கி இருக்கிறோம் அன்றைக்கு எங்களுக்கு சொல்லித்தரப்பட்ட கல்வியும் அந்த கல்வி கூடங்களில் வைத்திருந்த பாட போதனா முறையும் உண்மையிலே பார்த்தால் பரிதாபப்படுகிற நிலையில இருக்கும் இவர்கள் எல்லாம் என்ன இதை படிச்சு என்ன செய்ய போறாங்க இலக்கணம் என்று சொல்லி தருவார்கள் இந்த இலக்கணம் என்று எங்களுக்கு நடத்துற பாடத்தை அந்த சொல்லித் தர்ற ஆசிரியருக்கே வழங்காது பால பாலா பாலு பாலத்து பாலத்தா பால்னு அந்த மணப்படம் பண்ண சொல்லுவாங்க மனப்பாடம் பண்ணிக்கிடுவோம் சீதா பகதான் முதக்கர் காய் பூயசு பார்த்து பால் லவிவான்பாங்க இது என்னன்னுலாம் தெரியாது சொல்லிருந்தோம் ஒண்ணு விளங்காதுங்க சும்மா அரபியில அப்படின்னு சொல்லுவாங்களே தவிர ஒரு மொழியுடைய இலக்கணத்தை சொல்லிக் கொடுப்பதாக இருந்தால் இப்ப அரபு மொழி இலக்கணத்தை நீங்கள் தமிழ் மொழியில சொல்லிக் கொடுக்கிறீர்கள் தமிழ் மொழியில சொல்லிக் கொடுக்கிறதா இருந்தா அந்த அரபு மொழி இலக்கணத்தினுடைய அதுக்கு ஈடான சொல்லை தமிழ்ல இருந்து எடுத்து ஒருமை இருமை இருமைன்னு ஒண்ணு தமிழ்ல கிடையாது இந்த அரபில இருக்குது இருமை பன்மை ஆண்பாலு பெண்பாலு முன்னிலை படர்க்கை தண்ணில எழுவாய் பயனில்லைன்னு இப்படி எத்தனையோ வகைகள் இருக்கிறார் இதையெல்லாம் வேலைக்கு இந்த இலக்கணம் இப்படித்தாண்டு சொன்னா அது வந்து புரியக்கூடியதாக இருக்கும் அந்த மாதிரி வார்த்தை அவருக்கே தெரியாது இலக்கணம் சொல்லித் தரக்கூடிய அதிர் கிட்ட போய் எழுவாய்னா என்னன்னு கேட்டா எழுவாயா அப்படின்னு என்னன்னு கேட்பார் ஆனால் அவர் இலக்கணம் ஆசிரியராக இருப்பாரு இலக்கணம் கற்றுத்தர் அன்னைக்கு வந்து ஒரு மூணு வீட்டை போய் கேளுங்க இலக்கணம் கற்றுத்தர் ஆசிரியராக இருப்பாரு இருபத்தஞ்சு வருஷமா அவர்ட்ட போய் பயனில்லைனா என்ன பயனில்லை பயனில்ல அப்படிம்பாரு நீ இருக்கிறது பயன் இல்ல நான் படிச்சது பயன் இல்ல இப்படி சொல்லுவார தவிர எழுவாய்க்கு அர்த்தம் தெரியாது பயனிலைக்கு அர்த்தம் தெரியாது படற்கு என்னாலும் தெரியாது அப்படி கிளிப்பிள்ளை பாடமாக கிராமர்னு சொல்லி தருவார்கள் ஆனால் என்னடி எங்களுக்கு வழங்காது மனப்பாடம் பண்ணி கரெக்டா ஒப்பிவிட்டால் மார்க் போட்டுருவாங்க மனப்பாடம் பண்றதா இருந்துச்சு தவிர அந்த கிராமரை கூட புரிந்து கொள்ளும் விதமாக நாங்கள் எல்லாம் கற்கவில்லை இது அந்த காலத்துல மதர்சாக்கள் இருந்த அது போல அவங்களுடைய மார்க்க சட்டம் பிற்றுக சட்டம் இது மாதிரியான நூல்கள் எல்லாம் சொல்லி தருவாங்க அதையெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னா அதான் நமக்கு வெறுப்பு ஓட்டுனதுக்கு முக்கிய காரணமா இருந்தது பிற்கு என்ற பெயர்ல வணக்கம் என்ற பெயர்ல நடத்தக்கூடிய நூல்கள் எல்லாம் குரானுடைய ஆதாரங்களை வச்சு அந்த நூல்கள்ல சட்டங்களை எழுதப்பட்டிருக்காது ஒன்று ரெண்டு அப்படி இருக்கும் நபிகள் நாயகம் செல்லலாளி செல்ல முடியாத ஹதீச வைத்து சட்டங்கள் எழுதப்பட்டிருக்காது எந்த அளவுக்கு அந்த பிற்கு சட்டங்களை எங்களுக்கு தருவாங்கன்னு கேட்டா அதுக்கு முன்னாடி ஒரு பக்தி ஊட்டுவாங்க எப்படி ஊட்டுவாங்க போய் சேர்ந்த உடனே சாப்பியா அனுப்பியாண்டு கேட்பாங்க நாங்க மதர்சாவில் சேர்ந்தோம்னு சொன்னா இல்ல நர்வு இலக்கணம் வந்து ஒரே மாதிரியா நடத்துவாங்க இலக்கியத்தை ஒரே மாதிரியா நடத்துவாங்க லாஜிக் மனசுக்கு நடத்துவாங்க விளங்காத உங்களுக்கு அரபில் நடத்துவாங்க அதெல்லாம் ஒரே மாதிரியா நடத்துவாங்க இந்த பிக்கு பாடம் வரும்போது மட்டும் என்ன செய்வாங்க நீ சாபி இல்ல நீ சாபி பிக்கு படிக்க போயிரு நீ இருந்தா தான் ஹானபிபுக்கு படிக்க போ அப்படின்னு சொல்லுவாங்க அது என்ன சொல்லி தருவாங்க சாபிபுக்கு படிக்க போறவனுக்கு ஹனபிக்கு படிக்க போறவனுக்கு முதல்ல அவங்க மூலச்செலவு எப்படி பண்ணுவாங்கன்னு கேட்டா அந்த ரெண்டு பெரியார்கள் மீது பக்தியை ஊற்ற மாதிரி கட்டுக்கதையில முதல்ல பதிய வைக்குவாங்க அனுப்பியுமா எப்படிப்பட்ட ஆள் தெரியுமா உலகத்துல ஒரு மாதிரி ஒரு ஆள் கிடையாது மொத்த காலம் நின்று தவன் செஞ்சாரு ராத்திரி கூட தூங்கவே மாட்டாரு ராத்திரிக்கு செஞ்ச உணவு வச்சு சுபுக வரைக்கும் தொழுதுருவாரு இப்படி நாற்பது வருஷம் அவர் வாழ்ந்தாராங்க அப்படி ஆக்கு இப்படி ஆக்குன்னு போட்டு நமக்கு என்னமோ அல்லா அரசு ரெண்டு மூணாம் மச்சம் நாலாம் வச்சம் ஆயிருவாங்க இவரை கொண்டாந்து இப்படி முன்னாடி நிப்பாட்டிடுவாங்க அபோக நீப்பா இப்படிப்பட்ட அறிஞர் தெரியுமா அப்படிங்கிற மாதிரி ஒரு பக்தியை உண்டாக்கி அந்த அறிஞருடைய சட்டமாக்கு இது அப்படின்னா நம்ம சிந்திப்போம் அப்புறமேலே அப்புறமேலு கேள்வி கேட்க